செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறைக்கான ஹாப்பி நியூஸை பார்த்துட்டு தான் நீங்கள் தூங்க போகிறீங்க. என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விட போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்கள் இன்று இரவு முழுவதும் கனமழை பெய்ய போகிறது, நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற லீவ் அப்டேட், ட்ரெயின் அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சு ஹாப்பியாக ஆக முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது மழையானது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பெஞ்சிட்டு வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது நிலவரப்படி வந்து கனமழை எங்கெங்கெல்லாம் வந்து பெஞ்சிட்டுன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆரம்பிச்சிச்சு, அப்புறம் கொஞ்சம் நின்றுச்சு, திருப்பி வந்து பார்த்திங்கன்னா 7-8 மணிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து தற்போது விட்டு விட்டு வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களில் மழையானது வந்து பெஞ்சிட்ருக்கு. குறிப்பிட்டு 20 மாவட்டங்களில் மழைப்பொழிவானது இருக்குது அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தகவலை வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். எங்கெங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர், கோவை, கன்னியாகுமரி, திண்டுக்கல், கரூர், மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சை, தேனி, நீலகிரி, திருச்சி, நெல்லை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், விருதுநகர் உட்பட 20 மாவட்டங்களில் மட்டும்தான் வந்து தற்போது மழை பொழிவு இருக்குது. மற்றும் ராணிப்பேட்டை, வேலூர் இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் லேசான தூறல் மழை வந்து பார்த்திங்கன்னா பொழிஞ்சிட்ருக்கு. இதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு சற்று கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிட்டு வருது. ஏன்னா நாளைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா புயலானது வந்து பார்த்திங்கன்னா உருவாக போகுது. ஏன்னா காற்றழுத்த தாழ்வுநிலை, புதிய காற்றழுத்த தாழ்வுநிலை வந்து பார்த்திங்கன்னா உருவாயிட்டிருக்கு. அது நாளைக்கு தான் வந்து புயலாக உருவாகி வலுவெடுத்து தமிழகத்தை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு வருகிறதா அப்படின்றத வந்து வானிலை ஆய்வு மையம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் கொடுப்பாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? மழை வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டு தான் இருக்குது, அதுதான் இருக்கிற உண்மை. ஓகேங்களா? என்னதான் வந்து சொல்லிட்டுலாம் எல்லா இடத்துலையும் மழை பெய்யுதுன்னா ஆனால் அந்த அளவிற்கு இல்லை, மழைப்பொழிவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பார்க்கலாம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான மாவட்டங்கள் விடுமுறை இருக்காது, குறிப்பிட்ட கொஞ்சம் மாவட்டம் தான் விடுமுறை இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் என்ன ப்ரோ இப்படியே சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கிற உண்மை அதுதான்ப்பா, மழைப்பொழிவு கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. பார்க்கலாம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மழை எப்படி வந்து பார்த்திங்கன்னா நாளை முதல் எப்படி மாறுது சிஸ்டம் அப்படின்றத. மேலும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டி ஸ்டில் உங்களுடைய மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். அண்ட் மேலும் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட் உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay students, thank you for வாட்சிங் this video.